வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி நடா மோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதைகள் படைப்பவர்களுக்கும் கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப், கவி இலக்கம் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. வேரை தாங்கும் விழுதுகள். வேரை தாங்கும் விழுதுகள். விதையில் இருந்து வளரும் மரத்தின் வேரினை தாங்கி தன்வினை பயனை ஆற்றிட விளைந்து வருவது விழுதுகள். விதையில் இருந்து வளரும் மரத்தின் வேரினை தாங்கி தன்வினை பயனை ஆற்றிட விளைந்து வருவது விழுதுகள். விண்ணோக்கி செல்லும் திறமை இருந்தும் தன்னை தாங்கிய மண்ணோக்கி செல்லும் கடமை கொண்ட விழுதுகள். விண்ணோக்கி செல்லும் திறமை இருந்தும் தன்னை தாங்கிய மண்ணோக்கி செல்லும் கடமை கொண்ட விழுதுகள். அகழ்வாரை தாங்கும் நிலமாய் இல்லாது போயிடினும் தன்னை உருவாக்கிய மரத்தை தாங்கும் விழுதுகள். அகழ்வாரை தாங்கும் நிலமாய் இல்லாது போயிடினும் தன்னை தாங்கும் மரத்தை தாங்கும் விழுதுகள். தன்னை உருவாக்கிய மரத்தை தாங்கிய விழுதுகள். மேலிருந்து கீழ் நோக்கி வரும் ஆசீர்வாதம் என மரத்திற்கோர் பலமென விளைந்து வரும் விழுதுகள். மேலிருந்து கீழ் நோக்கி வரும் ஆசீர்வாதம் என மரத்திற்கோர் பலமென விளைந்து வரும் விழுதுகள். மரம் சில விழுதுகளை இழந்தாலும் அப்பணிதனை பங்கிட பல நூறு விழுதுகள் பக்கபலமாய் உயிர்த்திடுமே. மரம் சில வேளை சில விழுதுகளை இழந்தாலும் அப்பணிதனை பங்கிட பல நூறு விழுதுகள் பக்குவமாய் உயிர்த்திடுமே. பல நூறு விழுதுகள் பக்குவமாய் உயிர்த்திடுமே. நன்றி, வணக்கம்.